ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணிட்டு டேரக்டரான தலையில் கனம் ஏறியது ப்ரொடியூசர் எதோ வேலைக்காரமாக நினைக்கிறாங்க அதனால தான் அவங்கள உருவடம் போறாங்க ப்ரொடியூசரை மதித்து இந்த படம் முதலீடு போட்டிருக்காரு இந்த படம் திரும்பி அவர் கிடைக்கணும் அப்படி கிடைச்சா அவர் அடுத்து படம் தான் எடுப்பார் இங்க பாருங்க ராஜேந்திரன் காயம் படம் தம்பியை வச்சு எடுத்திருக்கார் அதில் காயப்பட்டாரா இல்லையான்னு தெரியாது கொஞ்சம் பட்டிருப்பார் ஆனாலும் இந்த தம்பியை வச்சு நான் அடுத்து படம் பண்ண அனௌன்ஸ் இன்னைக்கு இந்த சேலம் சேகர் தயாரிப்பாளருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தம்பி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன்னு ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறார் அந்த மனம் வாழ்க நல்ல மனம் வாழ்க நான் இவங்களெல்லாம் தான் என் வேலை எல்லாரும் நல்லா இருக்கணும் தயாரிப்பாளர் நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்கும் பெரிய ஹீரோக்களால இந்த சினிமா வாழலை பெரிய ப்ரொடியூசரா இந்த சினிமா வாழலை அவங்க வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு படம் இல்லை முப்பத்தஞ்சு படம் தான் எடுக்கிறாங்க எல்லா ஹீரோ பெரிய ஹீரோ ஆனால் எங்கள் சின்ன ப்ரொடியூசர் இரநூறு படத்துக்கு மேலே எடுக்கிறாங்க வருஷத்துக்கு அப்படின்னா நாங்கள் எத்தனை ஆயிரம் தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறோம் ஆனால் பெரிய தம்பி சொன்னாங்களே கணேஷ் சேலத்தில் படம் எடுங்க நீ பிறந்த ஊர்ல எடுத்து அங்க இருக்க இளைஞர்களை உருவாக்கு அப்படி நல்ல மனசோடு சொன்னீங்களே இப்போ இங்க இருக்கிற ஹீரோக்கு யாருக்காவது அக்கறை இருக்கா தன்னை வாழ வைத்த சினிமா சென்னை பொன்னியின் செல்வம் படுத்து ஹைதராபாத்ல போய் ரெண்டு வருஷம் எடுக்கிறான் செட்டை போட்டு ஆனா பணம் யார் படம் தமிழ் பணம் தமிழர்களின் முதலீடு பாம்பே போய் ரஜினி படம் ரெண்டு படம் பாம்பே தொழில் யார் அங்க முதலீடு சென்னை தமிழ்நாடு படம் கொட்ட வேண்டியது தமிழ் படம் நீ வேலை கொடுக்கறது ஹைதராபாத் பாம்பே இந்த தம்பிக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த பெரிய ஹீரோக்கு இல்ல பெரிய டைரக்டருக்கு இல்லை இதை யார் செய்யணும் பெரிய டைரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி தமிழ்நாட்டில் வை நான் சொல்கிறது கதைக்கு பம்பாய் வேணும்னா போங்க கதைக்கு போங்க ஹைதராபாத்தில் அங்கே லொக்கேஷன் இருக்குது அந்த கதைக்கு தேவைன்னா போங்க என்ன டொண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குமா இப்போ அஜித் சார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபாரின் ஒரு ஒருவேளை விடாம போயிடுச்சு ஒரு வேளை ஃபாரினாக இருக்கலாம் தப்பு இல்லை நம்ம அதை தப்பு சொல்லலை இந்த கதைக்கு என்ன வேணும் வேணும் எந்த லொக்கேஷன் அதுக்கு மட்டும் மற்றெல்லாம் நாயகன் ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம் மணிரத்னம் படம் இல்லை முதல்ல அது முக்தா சீனிவாசன் எடுத்த படம் அதில் பாம்பேயில தாராவியில் தமிழர்கள் பகுதியில் நடக்கிறது எங்கே போட்டார் தெரியுமா வீனஸ் காலனியில் வீனஸ் காலனி போட்டு மொத்த படம் செவன்டி எயிட்டி பர்சன்ட் இங்கே எடுத்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பாம்பே நல்லது அது தப்பு இல்லை என் தொழிலாளியை இதை நம்பியிருக்க தொழிலை யார் காப்பாற்றுறது நீங்கள் யாரோ பணம் புரொடியூசர் கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு எங்கேயோ போய் மஜா பண்ணால் ஜாலி பண்ணுறதுக்கு போனீங்கன்னா என் தமிழ் உலகம் தமிழகம் என்ன ஆகுது அந்த அக்கறையில் தான் நான் வருத்தப்படுறேன் ஆகவே நான் ஈரோக்களையும் பெரிய இயக்குனர்களையும் கேட்டுக்கொள்வது கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெளியே போங்க மீதெல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருக்க வேண்டும் இப்போ நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கார் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாக்க இருக்காங்க தமிழக அரசு அது எங்கள் ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் பெரிய லாபகரம் போய் பூந்தில் போய் படத்தை எடுத்து முடிச்சிடலாம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம் பண செலவுகள் கம்பி அதனால ஹைதராபாத் அப்படி என்ன உருவாக்குவாங்க இருக்கும் தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த திரைப்படம் எடுப்பவர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இளைஞர்கள் அற்புதமான புரட்சி செய்கிறார்கள் அற்புதமான கரு கதை களத்தை வைத்திருக்கிறார்கள் இன்னும் பல இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களை உருவாக்கி தமிழ் சினிமாவை காப்போம் தமிழ் தொழிலாளர்களை காப்போம் தமிழ் இயக்குநர்கள் வளரட்டும் தமிழ் தயாரிப்பாளர்கள் சிறிது முத்து முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் போட்ட முதலீட்டை திரும்ப பெறட்டும் திரும்ப வந்தால் அவர்கள் படம் தான் எடுப்பார்கள் எங்கள் ராஜேந்திர போல பாருங்க அனௌன்ஸ் பண்ணார் காயம் இப்போ எடுக்க போறேன் அதனால இரவினில் ஆட்டம் பார் இல்லை பார் பிஏஆர் பார் டாஸ்மாக் கடையில் ஒவ்வொன்றும் பார் இருக்கு இல்லையா பார் அதை போய் பார் இந்த டாஸ்மாக் கடையில்னா இப்போ அக்கிரமம் நடக்க போகிறதில்லை குடும்பங்கள் அழிய போகிறதில்லை தாலிகள் அறுக்கப்பட போகிறதில்லை எத்தனை கொடுமைகள் எனக்கு என்னென்னா உலகிலேயே பண்பாடு மிக்க நகரம் தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரத்தில் சிறந்தது நம்முடைய தமிழ்நாடு அந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பெண்களும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற கேவலமான செய்தி என் உள்ளத்தை உழுக்குகிறது இதை ஒரு பொண்ணு போதை வருமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது ஒரு பொண்ணு சிகரெட் பிடிக்கிறது நடப்பதை சொன்னார்கள் இப்படி நடக்கக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள் பதையப்போவுமே சில நடக்கிறத சொல்லி இதனால் என்ன தவறு என்று சொல்வதுதான் படம் அதை தம்பி அற்புதமாக சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் பெற்றோர்களையும் பெரியோரையும் கேட்டுக்கொள்கிறேன் குழந்தைகளை கண்காணியுங்கள் அதில் குறிப்பாக பெண்களை கண்காணியுங்கள் இந்த செல்போன் வந்த பிறகு பெண்கள் அதிகம் கெட்டு விட்டார்கள் இளைஞர்களும் ஒரு கவிஞன் எழுதினான் செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் ஒரு வீட்டில் அப்பா அம்மா ஒரு பையன் பொண்ணு நாலு பேர் நாலு பேர் கையிலும் செல் இருக்கு நாலு செல்லை ரிங் அடிக்குது அப்பா பெட்ரூமுக்கு ஓடுறாரு அம்மா சமையல் ரூபோடுறாங்க பொண்ணு மாடிக்கு போகுது பையன் தெருவுக்கு போகிறான் இவன் பேசுகிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது அவன் பேசுகிற இவங்களுக்கு தெரியக்கூடாதான் எப்படி உருப்பிடம் குடும்பம் குடும்பம் உருவாடில்னாக்கா நாடு போச்சு அதாவது மனைவி சமையல் ரூமில் இருக்கா அங்கேருந்து ஒரு ஐம்பது அடியில் பெட்ரூம் இருக்குது புருஷன் பெட்ரூமில் ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் போட்டு மனைவியை கூப்பிட்றாரு ஃபோன் போட்டால் ஃபோனில் என்ன வருது நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கார் கிட்ட தான் ஒரு நூறு அடி வெளியே இருக்கார் ரைட் கட் பண்ணான் மறுபடியும் போட்டான் நீங்கள் தொடர்பு கொள்பவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார் இப்போ தொடர்பு இல்லைக்கு வெளியே இருந்தாங்களா இப்போ வேறொருவன் அப்போ புருஷன் நினைப்பான் நாடாது ராத்திரி நேரம் பொண்டாட்டி வேறொரு தொடர்பு இந்த காமெடிக்காக சொன்னேன் ஆக அப்படி செல்ஃபோன் குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கிடுச்சு இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் போலே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் மக்களும் தன் குழந்தைகளை பிள்ளைகளை கவனமாக பார்க்க வேண்டும் நாடு மிகவும் கெட்டுவிட்டது ஆகவே இரவினில் ஆட்டம் மிகப்பெரிய வெற்றிப்படமாக அமைந்து இந்த கேவலமான ஆட்டங்கள் குறைந்து நல்ல கொண்டாட்டங்கள் பெருகி குடும் குடும்பங்கள் குதூகலமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வெற்றிப்பட தயாரிப்பாளர் சேகரை வாழ்த்துகிறேன் அது இயக்கிய அருமை தம்பி தமிழ் தமிழ்ச்செல்வனை வாழ்த்துகிறேன் வாழ்த்து வந்த அத்தனை அருமை இயக்குனர்களையும் வளரும் நாளை இயக்குநர்கள் நீங்கள் ஒரு லோகேஷ் தியாகராஜ் பல த சகோதரர்கள் வர வேண்டும் எச் வினோத் மாது பல சகோதரர்கள் வர வேண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்